என்னத்தையோ போய் செஞ்சு தொலைங்க. ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை உங்ககிட்ட நான். என்னத்தை போய் சொல்லுவனோ அவர்கிட்ட நான். ஐயோ கடவுளே, இந்த மாதிரி என் பொண்டாட்டியை கூட்டு போய் பன்னி கறி இறைச்சியெல்லாம் கொடுத்து இப்படி பண்ணி விட்டுட்டேடா, எங்களோட ஆச்சாரத்தையே கெடுத்துட்டேடான்னு என்னை சொல்ல போறாரு பாருங்க. என்னத்தை தான் சொல்றதோ தெரியல. எங்க அம்மா செஞ்சு வச்ச வேலை எல்லாம் எல்லாரையும் கூட்டு வந்த மாதிரி உங்களை கூட்டு வராம வந்திருக்கணும். இப்போ பாருங்க, வாய் கேட்காம எப்படி எல்லாத்தையும் எடுத்து தின்னுப்புட்டு எப்படி என்னடா பண்றதுன்னு கேள்வி வேற என்னை கேட்கறது. நான் என்னத்தை மறைக்க முடியும்? இந்த குட்டி பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதுங்களுக்கு தெரிஞ்சாதான் ஊருக்கே தெரிஞ்ச மாதிரியாச்சே. நான் என்னத்தை பண்ண முடியும்? ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. எதுவும் பண்ணி தொலைங்க. நான் சொன்னாக்கா என்ன ஆக போகுது? அவருக்கு எப்படியும் தெரிய போற நியூஸ் தெரிய தானே போகுது. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்ன பண்றதுன்னு தின்னு முடிச்சுட்டு கேட்குறீங்களா? முன்னாடியே கேட்கறதுக்கு என்ன உங்களுக்கு? அப்படி என்ன வாய் ருசி? வயசான காலத்துல வாயெல்லாம் கட்டுப்பாடு செய்யுங்க. நானே என் வயசுக்கு 2 இட்லி திங்கிறேன், 2 இட்லி. நீங்க என்னதான் செய்ய போறீங்களோ தெரியல. நான் இப்போ எப்படி சமாளிக்கிறது, என்ன பண்றதுன்னு தெரியல. கடவுளே ராமா, என்னை காப்பாத்துப்பா இவங்க கிட்ட. ரொம்ப டார்ச்சர் பண்ணி இது எல்லாத்துக்கும் காரணம் கீதா தான். எல்லாரையும் அழைச்சிட்டு வாங்கப்பா, அழைச்சிட்டு வாங்கப்பான்னு பண்ணி இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனையில இழுத்துட்டு வந்து.
இப்போ என்கிட்ட இப்போ பாய்வாள. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையா. கடவுளே, நான் வீட்டுட்டு வந்தேன்னு என் மவன் என்னையும் சேர்த்து திட்டிட்டு போகிறான் பாரு. இன்னும் நான் வாயில் ஒன்று கூட எடுத்து வைக்கல. இந்த பழங்களை தான் தின்னும். யாட்டி அம்புச மாட்டேன். உனக்கு எங்கேயாச்சும் அறிவு இருக்காட்டி அறிவு? இதெல்லாம் வெளிநாடாச்சே, ஏதாவது கலந்து கலந்து வச்சிருப்பாங்களா? ஒரு அறிவு இல்லாத எடுத்து தின்னுட்டாரம்மா. நான் யாருக்கிட்ட போய் முறையிடுறது? துண்ணதை இனிமேல் கக்குடினாலும் அவளுக்கு ஆச்சாரம் ஒட்டிக்கிச்சுன்னுவா. நான் என்னத்தை பண்ணி தொலைக்குவேன்னு தெரியலையா. இன்னும் பாதி பேருக்கு தெரியாத இருக்கு. இந்த குட்டிகளுக்கு தெரிஞ்சாலே போதும். ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி நம்மளை அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டு பிறந்திருக்கிறாளோ என் பேத்தியோ. இப்போ நான் என்னத்தை பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலடி. யாட்டி அம்புஷம், எல்லாட்டி வாயை பேண்ட பேண்ட முறைச்சிக்கிட்டு நல்லா வாயை பொழந்துக்கிட்டு நிற்கிறாளா? யாட்டி பயப்படாதட்டி, பண்ணதும் பண்ணிவிட்டேன். நல்லா தானே இருக்குது. நாங்களாம் கறி மீன் சாப்பிட்றவங்க தான். இருந்தாலும் இன்றைக்கி நானும் மொத மொதன்னு அந்த கொழுப்புல பொரிச்சதை தின்ன. இருந்தாலும் நாங்கள் பன்னி கறிலாம் வாந்தி வர மாதிரி இருக்கிற சொல்லக்கூட முடியலையாமா. ஒரு சில பேர் திங்கிறாங்க தான், அதுக்காக நம்ம அவங்கள ஒன்றும் கிண்டல் பண்ணலை. எனக்கு பிடிக்காது அவ்வளவுதான். அதுக்குன்னு அந்த கறியில் ஏண்டி ஏதோ ஒன்று நரைச்சி பிடிக்காது இறச்சி பிடிக்காதுன்னு இப்போ அந்த கொழுப்பில் வரதான் தின்ன எம்ம ருசியாக இல்லை. என்ன பண்ணுறது? அது மாட்டாண்டி இருக்கும். உடுத்தி ஏட்டி நீ தின்னு இப்போ யாருக்கிட்ட தெரிய போகுது? தெரியாமலே இருந்து கட்டி. புருஷன்காரனுக்கெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நீ ஒன்றும் பயப்படாதட்டி. வேணும்னா இன்னும் நாலு சேர்த்து தின்னுட்டி. அம்புஷா நல்லா தானே இருக்குது, தின்னுட்டி. அடி பாவிகளா, ஏதோ தெரியாத துண்ணுப்புட்டன்னு நானே வருத்தத்தில் இருக்கிறோம். நல்லா இருந்தாலும் திரும்ப திங்க முடியுமா? ஏண்டி ஒன்று நம்பி வந்ததுக்கு என்ன மாதிரி சொல்லிருப்பாரு. அக்கா சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணி வைப்பீங்கன்னு நினச்சே பார்க்கலக்கா. எனக்கு இந்த மாதிரி சோட்டை கொடுத்து என்னைய கவுப்பீங்கன்னு நான் நினச்சே பார்க்கலையே. எங்கள் அட்டிமேட்டை போய் சொன்னாக்கா இப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியலையே. ஏக்கா இந்த விஷயத்தெல்லாம் உன் மருமகளுக்கு தெரியாத பார்த்துக்கச்சுக்கா.
என்ன பண்ணுவான்? உன் மாவன்கிட்ட நான் செலவுக்கு போனால் உன் மாவங்காரன் விட்டு கடாச்சி விட்டு எனக்கு தெரியாது, ஏதோ பண்ணி தொலைங்க, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, உங்களை யாரும் அவசரப்பட்டு எடுத்து திங்க சொன்னான்னு கேள்வி கேட்டு போகிறான். நான் நல்லா வசமாக மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது தெரியலையே. ஐயோ.
ஏய் அக்கா, எம்மா ஐட்டத்தை பாருக்கா, என்ன சூப்பரா இருக்குது பாருக்கா. எக்கா எப்படிப்பட்ட பாட்டில் ஜூஸ் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாங்கக்கா. எக்கா இங்க பாருக்கா, பாதாம் பிஸ்தாமும் எல்லாமும் போட்டு வறுத்து வச்சிருக்காங்கக்கா. காரம் மிளகா தூள் போட்டு எம்மா சூப்பராக இருக்கும் போல இருக்கா திங்கிறதுக்கு. ஐயோ ஐயோ, பிஸ்கட்டு, பேரிச்சம்பழம், பழம் கிழம், சாக்லேட்டு, சோறு கீறு, மீன் கறி, பிரியாணி எல்லாமே இருக்குதக்கா. எம்மா சூப்பராக இருக்கு. ஆமாம், அது சரி இருக்கட்டும். என்ன எக்கா, என்ன இந்த அம்புஜாத்தை எப்படி மூஞ்ச வாய ஆன்னு பொழந்துக்கிட்டு நிற்கிறாங்க? என்னக்கா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க? என்னக்கா நடந்திருக்கும்? ஒன்றும் விளங்கலையக்கா, என்னவா இருக்கும்? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ம் ம் அத்தை இங்கே பாருங்க, என்ன ஆச்சு? ஏன் உங்களுக்கு அதிர்ச்சி அடைஞ்சு சாக்கில் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயோ, மொட்டைச்சி மருமவளும் மொட்டைச்சியோட தாண்டின கையோளாச்ச. என்னடா இது, எங்கள் அப்பம் புழுக்குள்ள நானே வாயை திறந்து காட்டிக்க கூடாது, அப்படியே வாயை மாட்டிக்கிட்டு இவகிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட வேண்டிட்டான். இல்லைனா இதை கொண்டு போய் அட்டிம்பேட்டு சொல்லி என்ன வீட்லயே சேட்டுக்கால அளவுக்கு என்ன தெருவில் அடிச்சு தொட்டி விடுவார். அதோட எங்கள் சமுதாயத்தில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து வந்துட்டு எங்களை போட்டு சாவடிச்சு விடுவாங்க, சாவடிச்சிடுவார். என்ன பண்ணுவானு தெரியலையே. ஐயோ ராமா காப்பாத்துப்பா. எப்பா கடவுளே, இப்போ இவகிட்ட எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. இவ்வளோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவானுல. அட கடவுளை கடவுளை, இந்த குட்டி வாயமூடா முடிக்கிட்டு செவிடோடு நின்றுக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா மாட்டிக்குவோமே.
அக்கா என்னன்னு தெரியல, எதுக்குக்கா என்ன இந்த அம்புஜ மாமி இப்படி வாயை பொழந்துக்கிட்டு நிற்கிறாங்க? என்னமோ பயந்து மிரண்டு போய் அங்கே பார்த்தா ரெண்டு பேர் நம்ம மாமியார்களும் எல்லாம் நின்றுக்கிட்டு வெட்டியா ஒரு மாதிரி பாவமாக நிற்கிதுவோ. என்ன பண்ணிவிட்டோமே, இப்படி பண்ணி தப்பாக போச்சுன்னு என்னமோ தப்பு உணர்ந்து நிற்கிற மாதிரி நிற்கிதுவோ. என்னென்னு ஒன்றும் புரியலையாக்கா, என்ன நடந்திருக்கும்? இது உங்ககிட்ட கேட்டாலும் சொல்லாதுவோக்கா. நம்ம கதையை மட்டும் 8 ஊர் தாண்டி போய் உடம்பு விசாரிச்சுக்கிட்டு வந்துருவாளுவோ. கிழவிங்க கிழவிங்க. நம்ம கேட்டால் ஒன்றுத்தையும் சொல்ல மாட்டாளுவோ. இப்போ எப்படியாவது கறந்தே ஆகணுமேக்கா. ஏக்கா என்னக்கா நீ இப்படி சடமாட்டம் நிற்கிறேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு புரியுதா இல்லையா? இப்போ என்ன பண்ண போற? சேட்டி அவசரப்பட்டபடி நீனு பரவாதினால பரவாதிட்டி. ஏச்சி போய் அவகிட்ட யார்கிட்ட உனக்கு கேட்க சொன்னது அதுக்கட்டியும் போய் கேட்டு இந்த பொம்பளை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி முடிக்கிறதுக்கா இருட்டி நான் போய் கேட்குறேன் என்ன ஏதுன்னு. இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் உஷார பத்திரிட்டி, நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டாளோ பார்த்துக்க. இரு நானே கேட்குறேன். ஐயோ வரல வரல, இவளை கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம், இந்த பஞ்சவங்கள்ட்ட வைக்கவே முடியாது. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையா? என்னம்மா கடவுள் வந்து என்ன இப்படி சோடிக்கிறாரா, இப்படி ஈட்டு வந்து விட்டு விட்டாரா? இப்போ என்னத்த பண்ண போறேன்னு தெரியலையா? அட கடவுளை, இவ வாயில பூண்டா இன்னைக்கு வெளில வர முடியாதா? இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் வெளில வரவே முடியாது. எப்படியாவது கேட்டு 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 தெரிய வச்சு ஒரு புள்ள வரவி விட்டுருவா. இவ மாமியாருக்கு 2ஆம் நம்பர் ஆள், இவ அவள் 1ஆம் நம்பர், இவ 2ஆம் நம்பர். பின்ன என்ன பண்ணுறது? மாமியாரை மெட்டனா இருப்பா மருமகளும் வீட்டுக்கு வந்து வாழ வரவளும் எங்கள் வீட்டில் இருக்கிற நல்ல கதையோட கட்டுக்கிறாளுவோ. எல்லாம் வீட்டில் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராடு போட்டு போர்ஜரியெல்லாம் பண்ணுறாங்களோ அத்தனையும் கட்டுக்கிறாளுவோ. கட்டுக்கிட்டு அதை நம்ம மேலேயே டெஸ்ட் பண்ணுறாளுவோ. என்னட்ட பண்ணுறது, என்ன பண்ணுறாளோ, வாயை முடிக்கிட்டு செவனோன்னு நிற்கணும்.
அத்தை என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன எதுக்கு இப்படி அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறீங்களா? எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. நாங்கள் தான் உங்களை கூட்டுக்கிட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் எங்ககிட்ட சொல்லுங்க அத்தை. நாங்கள் சரி பண்ணி வைக்கிறோம். நாங்கள் எல்லாத்தையும் வர விட்டுட்டு வந்துட்டு எல்லாரையும் நாங்கள் நிம்மதியாக அவங்கள பார்த்து அனுப்புறதானே எங்களோட முறை, எங்களோட பழக்க வழக்கம், நம்ம தமிழரோட பண்பாடு. என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. எதுவும் சாப்பாடு கீப்பாடு சரியில்லையா என்னன்னு சொல்லுங்க அத்தை. இப்போவே போய் நான் அந்த இது சாப்பாடு கொடுக்குறவங்க கிட்டலாம் நான் பேசிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா என் மாவ ரொம்ப கஷ்டப்படுவா, வருத்தப்படுவா, பார்த்துக்குங்க. என்ன ஆச்சு, என்ன இவ்வளோ கேள்வி கேட்குற சம்முன்னு நிற்கிறீங்களா? என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, என்ன ஆச்சு சொல்லுங்க அத்தை. அட்டி போட்டு கிறுக்கு சண்டாளி. உங்ககிட்ட சொன்னாதாண்டி எனக்கு பிரச்சனையே ஆகும். கடவுளை நம்ம சொல்லவே கூடாது, வாயை மூடிக்கிட்டு. ஏட்டி அரை ஒன்றும் இல்லைங்கட்டி, சும்மா வாயை பொழந்துக்கிட்டு நட்டி இவ்வளோ ஐட்டமான பார்த்து அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருந்தா நீ ஒரு ஆள் பார்த்துக்க. என்னம்மா என்ன என்ன ஆக போடு, எல்லாம் நல்லா தானே இருக்கிறோம். என்னக்கா மொட்டை சாக்கா என்ன இவ்வளோ என்ன இப்படி வித்தியாசமாக நம்மளை வந்து கேள்வி கேட்டுருக்கிறாளுவா? நீ என்ன பாட்டுக்கிட்டு நிற்கிறியா? என்ன பைத்தியக்காரன் நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது இவ்வளோக்குன்னு தெரியல. நல்லா ரெண்டி நிற்கிறேன். போங்க டீ போய் எங்கள் ஆளுக்கு ஒரு தட்டில் வச்சு சாப்பிடுங்க. அதுவும் இந்த பாடாம்பருப்பு போட்டு பொரிச்சு வச்சுக்கிட்டு பட்டியா அருமையாக இருக்கு டீ. பஞ்சவர்ணமானா நீ நல்லா சாப்பிடுமா. ஏற்கனவே வட்டலும் வட்டலுமா கிடக்குற, நல்லா சாப்பிடு, நல்லா உடம்பு ஏறும் பட்டுக்க. ஏட்டியா பஞ்சவர்ணம் நீ கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடுட்டி. கொலஸ்ட்ராலு சுகரு அது இதுன்னு சொல்கிறாளுவோ இந்த காலகட்டத்தில். என்னவோ என்னத்த பண்ண போகிறோமோ தெரியல, போங்க. சரி ஒன்றும் இல்லை, நான் போய் இப்படி ஓரமாக இந்த பழத்தோட திங்கிறோம், நீங்கள் இதான் சொல்லுங்க.
ஏட்டி சொல்லி மனோ ஜெயா, எனக்கு இந்த பொம்பளை மேலே நம்பிக்கை இல்லட்டி, எத்தையோ மறைக்கிறாட்டி. நம்ம ஊருக்குள்ளே சொல்லி விட்டுருவோம், தெரு தெருவா போய் எல்லாத்தையும் சொல்லுவோம்னு பயந்துக்கிட்டு சொல்ல மாட்டேங்கிறா. இவ்வளோ மாரி நம்மளாம் பக்கி பண்ணாதியா? ஊருக்குள்ளே போய் எல்லாரையும் நம்ம அசிங்கப்படுத்தி மட்டப்படுத்தி பேசுறதுக்கு என்னமோ மறைக்கிறா. ஆனால் இவளுக்கு இந்த பொம்பளை கதையை நம்ம சொல்லி தாண்டி ஆகணும். ஏன்னா இவன் நம்ம வீட்டு கதவுல எம்மா கதவுல போய் சீரழிச்சா பாரு. இந்த இவ இருக்கிறா பத்தியா டயானா, இந்த டயானா விஷயத்துல நம்மளை போட்டு நாரடிச்சு நாரா துப்புனா பாரு. எம்மா சாமி தாங்க முடியாது டி. ஏட்டி சொல்லி அவ சின்ன குட்டி தூக்குட்டி, அவளு ரெண்டு பேரும் எதுவும் சொல்லவும் மாட்டாளுவோ மொல்லவும் மாட்டாளுவோ, சரியான அம்மனை கொஞ்சுவோ. இவ்வளோ தூக்குட்டி நம்ம மவளை சின்ன குட்டி தூக்குட்டி. அட்டி மனோ உன் மவ உங்ககிட்ட நைஸ் பண்ணி பேசினா பேசுவாளா சொல்லுவாளா டி? இல்லை நான் பேசட்டேன்? அட நீ ஒரு ஆள் பத்துக்க, இங்கே எப்படி சூழியோ அதே மாதிரி அந்த குட்டிக்க சரியான ராவடி பத்துக்க, அப்படியே வாயால் உரிச்சு வச்சுக்க. நம்ம வீட்டுக்கு நம்மள மாதிரிலாம் புள்ள பிறக்க மாட்டேங்குது. நம்ம வயிற்றுல சுமந்து 10 மாதம் கடந்து கடுப்பு எம்மா கஷ்டத்தை அனுபவிச்சு இவ்வளோ பெத்து போட்டா இவ்வளோ அவ அவ்வளோ ஆயா அவ ஆயா மாரி இருக்கிறாளுவோ. என்ன பண்ண முடியும்னு சொல்லி பார்ப்போம். கடுப்பு ஏற்றிக்கிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டா பாரு. நீ கூப்பிட்டு வேணா பேசி பாரு, எதுவும் வாங்கிட்ட பாசத்தில் இருக்கிறதுல கொஞ்சம் சொன்னாலும் சொல்லுவா. என்ன பார்த்தா எரிஞ்சு உழுதுவா. உடனே போகிறேன், என் அப்பாட்ட போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், யார்கிட்ட என்னென்ன சொல்லணுமோ அப்படியே போய் லட்சணமாக சொல்லி வச்சுட்டு வந்துடுவா. பக்கத்து வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் கொளுத்தி போட்டுட்டு நான் இல்லைன்னுடுவாக்கா. பயங்கரமான ஆள் இவ. எல்லாம் நம்ம வம்சத்து ரத்தமாச்சா பின்ன எப்படி இருக்கும்? நீ ஏன் தூக்கிக்கிட்டு பொறுமையாக கேட்டு பாரு. இவளை பற்றி பேசினாலே எனக்கு ஆத்திரம் தான் பார்த்துக்க.
எப்பா வீட்டுக்கு வீடு தவறாமல் ரெண்டு பேரும் உரிச்சு வச்சுக்கிறாள் இருக்கு, சூழியும் இந்த குட்டியும். எப்படி இருக்கிறா பரவ ஆயாகாரி மாரியே. ஏக்கா இதெல்லாம் நீங்கள் அடக்கி வைக்கணுக்கா, சின்ன முளையில கிள்ளி வைக்கணும் பார்த்துக்கா இவளை. எம்மா திமுறா நின்றுக்கிட்டு ஒய்யாரமா அப்போ பேசுறதெல்லாம் கேட்குறா பாரு.
ம், ஏக்கா பஞ்சவர்ணத்தக்கா, நீயாவது கொஞ்சம் ஐஸ் வச்சு அவளை கேளுக்கா என்ன ஏதுன்னு.
நீ தள்ளிட்டி அவளை கூப்பிட்டுச்சு நான் கேட்குறேன். ஏம்மா சின்ன பிள்ளை, என்னம்மா சாப்பிடவே இல்லையா? உன் ஆத்தாக்காரியை போட்டு அடிச்சா தேவலாம். ம், இவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு பச்சை பிள்ளை சாப்பிடாம இருக்கிறாள. ம், ஏதோ அவளுக்கு அக்கறை இருக்கான்னு பாரு. ம், என்னத்தை சொல்றதுக்கு கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்கிறாளுங்க. ம், புள்ளையோட பெத்தா அப்படியே விட்டுறாளுங்க. நம்ம தான் வீட்டுக்கு பெரிய பொறுப்பாக இருந்து எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டி அதுகளுக்கு நல்லது கெட்டது செய்ய வேண்டியதா இருக்குது. அம்மா சின்ன பொண்ணு எங்க வாமா. ஏம்மா சாப்பிட்டு வரீங்கன்னு இவ்வளோ நேரம் ஆச்சே. ம், பசி எடுக்கலையா உனக்கு? அக்கா, இங்கே நடந்த கதை யாருக்கும் சொல்லாத இருக்கலான்னு பார்த்தா உன் பெரிய மருமவ என்னமோ திட்டம் போடுறாக்கா. ம், போட்டு இப்போ பஞ்ச அம்புஷம் ம் பன்னிக்கறி கொழுப்பில் செஞ்ச வறுவலை தின்னுப்புட்டால அதை போய் ஊர் ஊரா சொல்கிறதுக்கு ஒரு வேளை கேட்குறாள் என்னன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்ச உன் மருமவ நல்ல வழான். ம், என்னமோ தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறாள. ம், நம்ம அம்புஷம் சொல்ல கூட வானான்னு நினைக்கிறா. ஆனாலும் அவள் மறுபடியும் வற்புறுத்தி கேட்குறாள. என்னக்கா எதுன்னு சொல்லி அனுப்பி விடுக்கா. அவள் அடுக்கட்டுல எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லி விட்ற போறாக்கா. ஃபோனில் போட்டு சொல்கிறது சொல்லி விட்டுட்டான்னு வச்சுக்கோ, நம்ம இங்கே வெளிநாட்டிலேருந்து வீட்டுக்கு போகிறக்குள்ள எல்லாம் நம்மள சாணியை கொண்டு அடிப்பாங்க பாட்டுக்க. அதுவும் யார் இவ்வளோ தான் அடிப்பாங்க, நம்மளையும் அடிக்கிறாங்க. அந்த கறியை திங்கிறதுக்கு அவங்கவுங்க விருப்பம், நம்மளெல்லாம் திட்ட மாட்டாங்க, அடிக்க மாட்டாங்க. சொல்கிறோம், என் பேரங்காரன் கிண்டலுக்கு அடித்தாலும் அடிப்பான். ம், ஏக்கா இப்போ என்னக்கா பண்ணுறது? என்னம்மா உன் பெரிய மருமக திட்டம் போடுறா, ஏதோ ஒன்று சொல்லி மிரட்டி அப்படியே அசமடக்கு கவிழுல கொஞ்சம் கூட அடங்க மாட்டாள போடுறக்க உன் மருமவளுவா. ம், என் மருமவளை பட்டியா நல்லாவா வாங்க வருவா மாரி நிற்கிறா முன்னாடி வந்து. ம், இவ்வளோ என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. ஏதோ பிள்ளையும் புருஷனை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு வந்தோம்மா, கவலையாக இருக்கோ இல்லையோ தெரியலையப்போ. என் மாமனை விட்டுட்டு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. ஆனால் என் புருஷன் மாதிரியே இருக்கிற என் பேர பையலை விட்டுட்டு வந்துட்டோமே, பார்க்கறதுக்கு இவ்வளோ ஆள் இல்லையா, என்னட்ட சாப்பிட்டானுவோ என்னட்ட பண்ணானுவோ நான் எனக்கு மனசு அலையிடு அலைச்சலாம். ம், எம்ம ஜாலியா எம்ம தெக டெம்பா ம் நிற்கிறா பார்க்காம. ம், நீ சொல்லும்போது நான் கேட்கல தெரியுமா? இடையில கொண்டு போய் நம்மளை ஜெயிலில் போட்டாலும் அதுலேருந்து நான் திருந்தி போய் தான் இருக்கிறான். இப்போ என்னமோ என் கோவத்தில் இவ விளையாடி பார்க்குறா, வேற ஒன்றும் இல்லை இவளுக்கு. இருக்கு இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெரியம்மா நீங்க சாப்பிட்றாதீங்க, ஒரு பெரிய விஷயம். இங்க இருக்கிற ஜூஸு பழத்தை மட்டும் சாப்பிடுங்க, வேற எதையும் சாப்பிட்றாதீங்க. ஐயோ, நமக்கான சாப்பாடு வேற பக்கத்துல இருக்குதான். நான் அதனால தான் இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு பயந்து போய் நின்றுட்டு இருக்கேன். இப்பதான் பெரியப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அவ்வளவு திட்டு திட்டிட்டு போனாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஏட்டி, என்னமோ பெரிய பயங்கரம் நடந்திருக்கிட்டீங்க. இவ பாரா, இவ சின்ன குட்டி ஏதோ சாப்பிடாத கம்மு நிற்கிறாளாமா. இங்கே ஏன் இருக்கிற மற்ற பொருளெல்லாம் திங்க வேணான்னு சொல்கிறான்னு தெரியலையே டி. ஏதோ நடந்திருக்கு டி. அதாட்டி இந்த மூணு பொம்பளைகளும் மறைக்கிறாள் நம்மக்கிட்ட. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. சரி கண்ணு, என்னமாச்சு? ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு பெரியப்பா சொன்னாங்க? நீங்களுக்கெல்லாம் பசி எடுக்கும் தானே நாங்கள் வந்தோம். இப்போ எதுக்கு அம்புஜம் பாட்டி ஏன் அப்படி அப்படி ஷாக்காகி நின்றுட்டு இருந்தாங்க? என்னமாச்சு?
ஐயோ, உங்களுக்கு தெரியாதா?
இங்க போட்டு வச்சிருக்கிறாங்கல்ல பிஸ்தா பாதாம் பருப்புலாம், அதுலலாம் பன்னிக்கறியோட கொழுப்புல பொரிச்சு வச்சிருக்காங்களாம். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு போட்டு பொரிச்சு வச்சிருக்காங்களாம் பெரியம்மா. அதை எடுத்துட்டு அம்புஜா மாமி இருக்காங்கல்ல, அந்த பாட்டி வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. அதனால அவங்க பாட்டியோட தாத்தா இருக்காங்கல்ல, அவங்க செம்மையா அடிச்சிருவாங்களாம், வீட்டுக்குள்ள சேர்த்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க பயங்கரமா. நீங்க வந்த உடனே அமைதியாயிட்டாங்க. யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பெரியப்பாவும் திட்டிட்டு போனாங்க. இவங்களும் என்ன பண்றது, நான் பாத்துக்கிறேன் மொட்டச்சி பாட்டி வந்து நான் பாத்துக்கிறேன், நீ அழுவாதடி, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுச்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளிநாட்டுக்கு வந்து அதெல்லாம் சகஜம் தாண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வேற ஒன்றும் இல்லை பெரியம்மா, ஆனாலும் எனக்கு பிடிக்கல, நான் சாப்பிடல, நான் சாப்பிட மாட்டேன், நான் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போயிடலான்னு இருக்கேன் பெரியம்மா.
இது என்னடி பெரிய கலப்பாடா இருக்கா? இவனுங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? ம், பாதாம் பிஸ்தாமெல்லாம் இந்த பன்னிக்கறி கொழுப்பு போட்டு பொறிக்கலன்னு இப்போ யார் கேட்டா? ஏட்டியா சி வாயை மூடுங்கட்டி. என்ன மாதிரி கதைக்கு போகிற அளவு பாரு இவ்வளோ. இதில் என்ன உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் என்ன திசை திருப்பி கொண்டு போகிற அளவு பாருங்க. ஏட்டியா என்ன இவங்க அப்படி இருக்கிறாங்க, இவங்க அமைதியாக இருக்கிறாங்க, எல்லாம் மூஞ்சி தொங்குதுன்னு கேட்டீங்களே? அது தாண்டி இது ஏன் பைத்தியக்காரியே. என்ன விஷயம்னா, அந்த பாட்டி இருக்கு, சரி பாட்டின்ற மாதிரி அம்புஜ மாமி இருக்கிறாங்களே, அவங்க பன்னிக்கறியில் கொழுப்பில் பொரிச்ச பிஸ்தாவை சாப்பிட்டாங்களாண்டி. சாப்பிட்டுட்டு அதை வந்து ஐயோ தெரியாமல் சாப்பிட்டுன்னு அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரி சரி அழுவாதீங்க, என்ன பண்ணுறதுன்னு நான் மறைச்சிடுறேன்ல கதைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ என்ன விஷயம்னா, அந்த அத்திம்பேர் இருக்கார், அவரோட அத்திம்பேர், அதான் அந்த மாமா, அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இவங்களை ஊரை விட்டே ஒதுக்கி வச்சிருவாங்க டீ. அதுக்கு தாண்டி யாரும் சொல்லக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு நிற்குதுடி இந்த அம்மா. எம்மா விஷயத்தை மறைச்சிட்டாலோ பாரு கொஞ்ச நேரத்தில், ஐயோ முழு பூசணிக்காயே சோத்துல மறைக்க பார்த்துட்டாலோ பாரு. நான் யாரு அதானே, நம்ம எத்த எப்படியாப்பட்ட விஷயத்தையும் சிபிசிஐடி மாரி எல்லாத்தையும் கறந்துருவான், இது கறக்க மாட்ட மாட்டி என்னமோ நினச்சிக்கிட்டு மூணு கூட்டணி போட்டு இருக்குது டீ. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த கதையை எப்படி பார்த்தாலும் நைட்டுக்குள்ளே பரவிடும் பாரு. எல்லார்கிட்டையும் சொல்லி விட்டாதாண்டி இந்த அம்புசத்துக்கு கொஞ்சம் அடக்க ஒடுக்கம் இருக்கும். இல்லைன்னா நம்மளே தூக்கி போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கும் பார்த்துக்க. சரியா நாள் எப்படி தின்னுபிட்டு ஒன்றும் நடக்காத மாதிரி பேசுறது. எங்கள் வீட்டில் மீன் குழம்பு கறி குழம்பு வச்சேன்னா மூக்கை பிடிச்சிக்கிட்டு நாறுதுட்டி, இந்த சன்னல் வழியாவே வருதுட்டி வாசனைன்னு எல்லா சன்னலையும் அடைச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கும். போய் பேச போனால் அம்மா கழி கேட்டு அனுப்ப முட்டி. இப்போ மட்டும் எங்கே போச்சா அந்த ஆச்சாரம் ஆச்சாரம் பாச்சாரம்னுக்கிட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும். ஏக்கா நூறே இருந்தாலும் ஆச்சாரம் அப்படின்லாம் சொல்றியக்கா. அவங்க இதில் உள்ள முறையை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க, நம்ம முறையை நம்ம கடைப்பிடிக்கிறோம். இருந்தாலும் இவங்க மற்றவங்க மாரி இல்லாமல் இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் செய்யறதுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ண முடியும்? இவங்க வீட்டை இழுத்து பூட்டி பூட்டிக்கிட்டு உள்ளே தான் இருக்கணும். நம்மளை திட்டுனா சரியாக வந்துருமாக்கா? இது மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது? நல்ல மனசால இருக்க செய்கிறாங்க, இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. என்னம்மா இப்போ இருக்கட்டும். ஏக்கா இப்போ அதை என்னக்கா நான் அவரை கிட்ட போய் மோந்து பார்த்துட்டோம் பாருக்கா. ஏக்கா அது நல்லா இருக்குமா என்னென்னு தெரியலையே. ஏக்கா தின்னு தான் பார்ப்போமா. நல்லா மொறு மொறுன்னு இருக்க மாட்டேக்குக்கா. பூண்டெல்லாம் இடித்து நல்லா எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வறுத்து அள்ளி போட்டுருக்குறாங்கக்கா. சூப்பராக வாசனை வருதுக்கா. வாக்கா போய் சாப்பிட.
ஐயோயோ என்னக்கா இது?
ஆ, ஏண்டி மனோ, என்னட்டி நூறே இருந்தாலும் அதை போய் சாப்பிட்றன்ற. நமக்கு முன்ன பின்ன சாப்பிட்ருக்கணும், அப்புறம் நம்ம சாப்பிடணும்.
என்னமோ ஒரு வாசனையில நான் சொல்லிவிட்டேன் ஆசையா, அதை ஒரு பெரிய பிரச்சனையா பேசாதீங்கக்கா. சத்த சரி சரி தெரியாம சொல்லிவிட்ட விடுங்கக்கா. இப்ப அந்த 3 பேர் குடுமி நம்ம கையில இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கே இந்த கதை ஊர்ல பரவுதா இல்லையா?